என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் இந்த புனித ஞாயிற்றுக்கிழமை நம்மை அழைக்கும் காலை நேரம் ஒரு புதிய அருளின் தொடக்கம் மரியாவின் மாதமான மே மாதத்தில் நம்மை வழிநடத்தும் நடத்தும் இறை அன்னை நம்மை அழைக்கின்றார் நம்மை நேசிக்கும் ஆண்டவரை நாமும் நேசித்து அவரின் வார்த்தையில் வாழ்வோம் இந்த நாளை நாம் துவங்கும் போது ஒரு புதிய நம்பிக்கையுடன் இறை வார்த்தைகளை நம் வாழ்வில் எதிரொலிக்க செய்ய வாருங்கள் இன்றைய திருப்பலி வாசகங்களில் இறை சபையின் ஒற்றுமையும் விண்ணகத்தின் விசுவாச வரம்புகளும் மற்றும் தூய ஆவியாரின் வழிநடத்தலும் நமக்கு வெளிப்படுகின்றன தூய ஆவியாரின் துணை நம்மோடு இருந்தால் நாம் குழப்பங்களுக்குள் தள்ளப்பட மாட்டோம் இறைவன் நம்மை நேர் வழியில் நடத்துவார் வாருங்கள் கவனமுடன் திருப்பலி வாசகங்களைக் கேட்போம் முதல் வாசகம் இன்றியமையாதவை தவிர வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்த கூடாது என்று தீர்மானித்தோம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் அந்நாட்களில் யூதையாவிலிருந்து வந்த சிலர் நீங்கள் மோசேயின் முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதரர் சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர் அவர்களுக்கும் பவுல் பர்ணபா ஆகியோருக்கும் இடையே பெரும் கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின எனவே பவுலும் பர்ணபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று திரு மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர் பின்பு திருத்தூதர்களும் மூப்பர்களும் திருச்சபையார் அனைவரும் தமிழ் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை பவுலோடும் பர்ணபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்புவது என்று தீர்மானித்தனர் அவ்வாறே அவர்கள் சகோதரர்களிடையே முதன்மையிடம் பெற்றிருந்த பர்சபா என அழைக்கப்பட்ட யூதாவையும் சீலாவையும் தேர்ந்தெடுத்தார்கள் பின்பு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அவர்கள் கையில் கொடுத்து அனுப்பினார்கள் அக்கடிதத்தில் திருத்தூதரும் மூப்பரும் சகோதரரும் ஆகிய நாங்கள் அந்தியோக்கியா சிரியா சிலிசியா ஆகிய இடங்களில் பிற இனத்து சகோதரர் சகோதரிகளுக்கு வாழ்த்து கூறுகின்றோம் சிலர் அங்கு வந்து தங்களுடைய பேச்சால் உங்களது மனதை குழப்பி உங்களை கலக்கமுறை செய்தனர் நாங்கள் எந்த கட்டளையும் எனவே நாங்கள் ஒரு மனதுடன் கூடி வந்து சிலரை தேர்ந்தெடுத்து எம் அன்புக்குரிய பர்ணபா பவுல் ஆகியோரோடு உங்களிடம் அனுப்புவதென்று தீர்மானித்தோம் இவர்கள் இருவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள் எனவே நாங்கள் யூதாவையும் சீலாவையும் உங்களிடம் அனுப்புகிறோம் அவர்கள் நாங்கள் எழுதுகிற இவற்றை தங்கள் வாய்மொழி மூலம் உங்களுக்கு அறிவிப்பார்கள் இன்றியமையாதவற்றை தவிர அதிகமான வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்த கூடாது என்று தூய ஆவியாரும் நாங்களும் தீர்மானித்தோம் சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை இரத்தம் கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை மற்றும் பரத்தமை ஆகியவற்றை நீங்கள் தவிர்த்து உங்களை காத்து கொள்வது நல்லது வாழ்த்துக்கள் என்று எழுதியிருந்தார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உமை போற்றி புகழ்வார்களாக கடவுளே எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிறையினத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் பல்லவி கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உமை போற்றி புகழ்வார்களாக வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் பல்லவி கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக கடவுளே மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக பல்லவி கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக கடவுளே மக்களினத்தார் எல்லாரும் போற்றி இரண்டாம் வாசகம் திருநகர் கடவுளிடம் இருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார் திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளி பாட்டிலிருந்து வாசகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்கு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார் திரு நகரான எரிசலேம் இருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார் அதில் கடவுளின் மாட்சி விளங்கிற்று விலை உயர்ந்த கல் போன்றும் படிக கல் போன்றும் அதன் ஒளி பளிங்கென துளங்கியது பொறுப்பாய் பனிரெண்டு வானதுதர்கள் நின்றார்கள் இஸ்ரேல் மக்களுடைய பனிரெண்டு குலங்களின் பெயர்களும் அவ்வாயல்களில் பொறிக்கப்பட்டிருந்தன கிழக்கே மூன்றும் வடக்கே மூன்றும் தெற்கே மூன்றும் மேற்கே அவை அமைந்திருந்தன நகரின் மதில் பனிரெண்டு அடிக்கற்களை கொண்டிருந்தது அவற்றில் ஆட்டுக்குட்டியின் பன்னிரண்டு திருத்தூதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன நகருக்குள் கோவில் காணப்படவில்லை ஏனெனில் எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவரும் ஆட்டுக்குட்டியுமே அதன் கோவில் ஒளி கொடுக்க கதிரவனோ நிலவோ தேவைப்படவில்லை மாற்றியே அதன் ஒளி ஆட்டுக்குட்டியே அதன் விளக்கு ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்று தருவார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார் என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார் நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன் என் பெயரால் தந்தை போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்று தருவார் நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார் அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் மருள வேண்டாம் நான் போகிறேன் பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள் ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர் இவை நிகழும் போது நீங்கள் நம்புமாறு இப்போதே

மக்கள் மீது சுமத்தக்கூடாது இறை சத்தியம் எளிமையானதும் இரக்கமுள்ளதும் ஆகும் இரண்டாம் வாசகத்தில் திரு நகரமான விண்ணகத்தை யோவான் காண்கிறார் அது ஒளி கதிராக விரியும் இறை நற்கருணையின் நிழலாகும் இறைவனுடன் இணைந்த வாழ்க்கையே நம் முடிவில்லா வாழ்வின் இலக்கு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கூறுகிறார் தூய ஆவியார் உங்களுக்கெல்லாம் கற்று தருவார் நம்மை வழிநடத்த நம்மை நினைவூட்ட தூய ஆவியார் நமக்கு துணையாக இருக்கின்றார் உலகத்தால் கொடுக்க முடியாத அமைதியை இயேசு நமக்கு கொடுக்கிறார் சிந்தனை இந்த உலகத்தில் குழப்பங்கள் பயங்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் தூய ஆவியாரின் ஒளியில் நாம் நடப்போம் என்ற நம்பிக்கையில் வாழ்வோம் வாசகங்கள் நம்மை ஆவியாரை வாழ அழைக்கின்றன ஜபம் அன்புள்ள ஆண்டவரே இன்றைய வார்த்தையின் மூலம் எங்களை வழி நடத்தும் தூய ஆவியாரின் அருளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் எங்களுக்குள் அமைதியையும் ஒற்றுமையையும் இறை வார்த்தையின் ஒளியையும் வழங்கும் அருளுக்காக உமக்கே புகழ் ஆமீன் இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆமீன்